இதை வச்சு தாங்க இந்த பூஜை சாமான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம், இது எப்படி க்ளீன் பண்ணேன்னு பார்க்கலாம். வெள்ளி பாத்திரத்தை விளக்குறக்காக டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. 10 ரூபா பாக்கெட்டில் பாதி அளவு யூஸ் பண்ணால் போதும். நான் இன்றைக்கி கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன டூத் பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம யூஸ் பண்ணாத ப்ரெஷ்ஷாக ஒன்று புது ப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பூஜை ஜாமான் விளக்குறதுனால யூஸ் பண்ணாத ப்ரெஷ்ஷாக ஒன்று எடுத்துக்கலாம். வாங்க, இதை யூஸ் பண்ணி எப்படி இதை க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டுங்க. இதை ஃபுல்லாக அதில் தண்ணியில் நனைச்சிக்கலாம். தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துட்டு இதில் இந்த அளவு எடுத்துருக்கேங்க. இந்த அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி சும்மா பூசினா போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டியது இல்லைங்க. எல்லா பக்கமுமே படுற மாதிரி இதை நல்லா அப்படி பூசிக்கலாம். இது ஒரே தடவை அப்ளை பண்ணால் போதுங்க, பளிச்சுன்னு வெள்ளையாகிரும். கஷ்டப்பட்டு புளி போட்டு இதெல்லாம் தேய்க்க வேண்டிய அவசரமே இல்லைங்க.
இது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சுங்க. இதை தண்ணியில் கழுவி பார்த்துடலாம். பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிடலாம். பேஸ்ட்டு ஃபுல்லாகவே அதில் எடுத்து பூசியாச்சுங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ப்ரெஷ் வச்சு பூசியாச்சு. நீங்கள் ப்ரெஷ் வேணான்னு நினச்சிங்கன்னா கையிலேயே எடுத்து கூட இந்த மாதிரி பூசிக்கலாம். கையிலே எடுத்து தடவி விட்டால் கூட போதும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ இதை கழுவி பார்த்துடலாம். பாருங்கள், பளிச்சுன்னு போயிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு ஒரு வரத்துணி வச்சு தொடச்சிடலாம். நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிடலாம். நம்ம கழுவுனது அப்படியே இருக்கணும்னா தண்ணி இல்லாமல் நல்லா துணி வச்சு தொடச்சிடணும். வாங்க இதை தொடச்சிட்டு காட்டுறேன். ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டுங்க. பாருங்கள், வெள்ளையாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.